ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நான் உங்கள் afra, இது உங்கள் துல்ஹஜ் சேனல். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா தோசைக்கல் முட்டை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய தோசைக்கல் முட்டை தான். அடுப்பு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு 5 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. ஆயில் நல்லா ஹீட் ஆகணும். இது ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடியது தான். மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாருங்கள், எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் என்ன பண்ண போகிறோம்னா, நம்ம ஆனியன் வந்து சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதை நம்ம சேர்த்துக்கணும். ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி விடணும். ஒரு தோசை மாவு, நம்ம தோசைலாம் எப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விடுமோ அந்தளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு வந்து 2 பச்சை மிளகா வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து தக்காளியும் நல்லா சாப் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டுத்தையும் நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுட்டு அப்படியே அதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். நெக்ஸ்ட்டு வந்து 2 ஸ்பூன் மிளகாய்த்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு மிளகாய்த்தூள் ரெண்டும் நம்ம போட்டிருக்கனால ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருவோம். ரொம்ப சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ரெசிபி தாங்க இது. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நெக்ஸ்ட்டு வந்து இதில் வந்து முட்டை நம்ம சேர்க்க போகிறோம். சும்மா உடச்சி அப்படி அப்படியே நாலா பக்கமும் ஊற்றினீங்கன்னா போதும். இந்த மாதிரி ஊற்றிடுங்க. அப்படியே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகிருக்கணும். முட்டைலாம் அங்கங்கன்னு இருக்கணும், அப்போ தான் அழகாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து இதில் மேலே வந்து மல்லி இலை சேர்த்துக்கோங்க. மல்லி இலை சேர்த்துட்டு அப்படியே மூடி வச்சுருங்க, ஒரு மூடி வச்சு. இப்போ வாங்க மூடியை திறக்கலாம். பாருங்கள், நல்லா முட்டை வெந்து அழகாக பார்க்கவே நல்லா அழகாக இருக்குது. டேஸ்ட்டும் செம்மையாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் மறக்காமல். என் சேனலை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.